இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அங்கே ஓடுற பாட்டு சத்தம் இங்கே கேட்குமா?
இல்லை, கேட்கலன்னு தான் நினைக்கிறேன்.
நானும் channel அடைச்சிதான் வச்சுருக்கேன். இன்னைக்கு முழுக்க முழுக்க நீ தான் லைவு.
பக்கத்தில் தான் உட்காந்துருக்காரு.
ரொம்ப தூரத்துலலாம் இல்லை.
கேட்குதுப்பா.
அதுதான் நான் சொல்கிறேன்ல.
பக்கத்து ஊர்ல. ஹாய்.
நைட்டு சாப்பாடு அதான் அந்த சாப்பாடோட அவ்வளோதான்ல நீ.
நான் அவ்வளோதான், நான் சாப்பிட்டேன்ப்பா.
நானுமே அவ்வளோதான். இப்போ அந்த சாப்பாடோட அதுக்கப்புறம் திரும்பி எங்கிட்ட சாப்பிட போகிறேன்.
நீங்கள் வேணால் சாப்பிடுங்க. அவ்வளோதான், நான் ஜூஸ் போட்டு தரேன்.
வேண்டாம், தூங்கையில் வேண்டாம், ஜூஸ் போட்டு சார்.
பாப்பா சவுண்டை கம்மி வைப்பா, கம்மி பண்ணு பாப்பா.
கண்டுகள் சாயந்தரம் தண்ணி விட்டியா?
ம் ம்
எல்லா கண்டுகளுக்குமா? ஆ,
இங்கே லாஸ்ட் வரையும் விட்டேன்.
பலா கண்டு விட்டுருக்கியா?
எல்லாத்துக்கும் விட்டு விதை போட்டு வந்தேன் அன்னைக்கு.
ஆ, என்னென்ன விதை போட்டிருக்கீங்க?
மிளகா விதை, மல்லி விதை.
சத்தமாகவே பேசு.
கேட்கலையா நான் பேசுறது?
ஆ,
போயா.
அந்த பாரு போட்டிருந்ததில் போட்டிருக்கீங்களா?
நானாக தனியாக வெட்டி போட்டேன் கொஞ்சமாக.
எங்கனக்குள்ள?
இங்கனக்குள்ளேயே பக்கத்துலேயே.
நாளைக்கு அதுக்கு ஃபுல்லாமே தண்ணி விட்டு இது பண்ணால் முளைச்சி வரும்டா.
ம்
ம்
நாளைக்கெல்லாம் முளைச்சி வராது. இதுக்குள்ளே ஈ சுற்றுது பாப்பா. ஈ தானே இது?
ம் இதுக்குள்ளெல்லாம் எப்படி போகுதுன்னு தெரியல. அந்த ஹோல்ஸ் வழியாக உள்ளே போகுது.
ஆ, எப்படி போச்சுன்னு எனக்கே தெரில.
அது எப்படி சாப்பிடாம கொள்ளாமல் இருக்குது?
அதெல்லாம் வெளியே வந்துடும்.
அப்போ இது வீடா? அதோட வீடா? ஆ,
எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? நைட் சாப்பாடெலாம் சாப்பிட்டாச்சா?
நைட் சாப்பாடெலாம் என்னென்ன சாப்பாடு? லைவுக்கு வர முடியாத சுச்சுவேஷன் ஆயிடுச்சு எனக்கு.
ம் அதனால் எனக்கு நான் மட்டும்தான் லைவில் இருக்க போகிறேன்.
இல்லாட்டி நான் லைவுக்கு வந்துடுவேன்.
இது என்னப்பா?
அது சும்மா டாப் ஃபேன்ஸ், நம்மளோட ஃபேன்ஸ் இருக்காங்களே, டாப்பில் அது வர்றவங்க.
ம் இங்கே சுற்றி இப்படியே வந்து இங்கே இருக்குது.
ம். நேற்றே இட்லி சமைக்கிறோம்ட.
கம்மன் வருதா வரலையா?
Come on six. ம்.
இப்போதான் வருது.
அப்படிலாம் கிடையாது, இப்போ தான் பண்ணுறாங்க.
அப்படியா?
ம்.
நான் வரைக்கும் வரலையோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
வருதா?
ம்.
ஆட்டோமேட்டிக்காக வரும்.
Hi hi hi.
டூருக்கு போகலாம்னு நினைக்கிறோம், ஆனால் எங்கே போகிறதுன்னு தெரியலை.
ம்.
எந்த ஊருக்கு டூருக்கு போகலாம் சொல்லுங்கள். ஒரு நாலு நாள் அப்படியே ஃப்ரீயாக இருந்துட்டு வரணும் டூரில்.
அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அடுத்தடுத்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. எதுவாவது ஒன்று
பிரச்சனைகள் தானே வருது நம்மளுக்கு.
ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யாருக்கெல்லாம் மோசமாக இருக்கோ இல்லையோ, எங்களுக்கு ரொம்ப மோசமாக இருக்குங்க.
ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கு.
நியூ இயர் பிறந்ததே ஆஸ்பத்திரியில் தான்.
நியூ இயர் பிறந்ததில்லை, நியூ இயர் வந்ததே
ஆமாம், நமக்கு அதுக்கே தானே பிறந்துச்சு.
அங்கே தான் எங்களுக்கு பிறந்துச்சு. ஹாஸ்பிட்டலில் தான் எங்களுக்கு நியூ இயர் பிறந்துச்சு.
பிறந்துச்சு பிறந்துச்சு நல்லா பிறந்துச்சு.
மோசமாக பிறந்துச்சு.
சரி, மொத தேதியே நாங்கள் அங்கே இருந்தால் நினச்சா கடைசி தேதியிலே அப்படிதான் இருக்குது.
அந்த மாதிரி தான் சுச்சுவேஷன் இருக்குது.
ஜனவரி மாதத்தோடு இந்த கஷ்டம்லாம் முடிஞ்சு பிப்ரவரி மாதமாவது நல்லா இருக்கணும்.
தீந்துரணும் என்ன முடியலை,
அழுதுருவேன் அப்படின்ற மாதிரி
நல்லது மாதிரி தான் இருக்குது.
இருக்கு.
நிறையா பேர் நினைக்கிறீங்க, என்னடா வீடியோ அவ்வளோவா போடுறதில்ல, வீடியோ
பேசுங்க, நீங்கள் பேசிட்டு இருக்கீங்கல்ல, அதான் அமைதியாக இருக்கேன்.
வீடியோ போடாமல் இருக்கேன். Network slow connection.
ஒரு மனுஷனுக்கு ஒரு அடி விழுகலாம், ரெண்டு அடி விழுகலாம். அடி மேலே அடியாக விழுகிறது
அப்படியே விழுந்துக்கிட்டே இருக்கு.
என்ன பண்ணுறது?
விடுங்க, இதுவும் ஒரு நாள் கடந்து போகும். ம்
எதுவும் கைது இதுவும் கடந்து போகுன்ற மாதிரி தான், எதுவும் கடந்து போகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யார் யாருக்கெல்லாம் மோசமாக போகுது அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை எங்களுக்கு மட்டும்தான் அப்படி போகுதா? நான் நிறைய பேர் நான் பார்க்குறேன் கமெண்ட்ஸ்லேயும் ரீல்ஸ்லேயும் எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்களுக்கு ரொம்ப மோசமாக தான் இருக்குன்னு தான் சொல்கிறீங்க.
ம்
இவ்வளவு கஷ்டங்கள் இருக்குது மனிதர்களுக்கு, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
அதை சொல்லு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசி தேதி வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு.
ஆ எப்படி என்னமோ யாரோ செய்வனை செஞ்ச மாதிரி இருக்குது எங்களுக்கெல்லாம்.
கடைசி மாதம் இருபத்தஞ்சு தேதி வர வரைக்கும், டிசம்பர் இருபத்தஞ்சில் ஆரம்பிச்சிச்சு.
டிசம்பர் இருபத்தி மூணோ இருபத்தி ரெண்டுலேயே ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் முடியலைல,
<laughs>
அது இன்னும் முடியாமல் தொடருது.
அடுத்த வாரத்துலேருந்து கண்டினியூவாக வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு நினைக்கிறோம், எதிர்பார்க்கிறோம்.
ம் எங்கேயுமே அடிபடக்கூடாதுன்னு முழுசாக கவசத்தை போட்டுக்கிட்டு நின்றாலும் பார்க்குறது கண்ணு தெரியும்ல, அந்த கண்ணில் அடிபடுது. அப்போ என்ன பண்ணுறது? சமாளித்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து வீடியோ போட முடியுமோ போடுறோம், பார்த்து ரசிங்க. நிறையா பேர் கமெண்டில் கேட்குறீங்க என்னாச்சு, ஏன் வரல ஏன் வரலேன்னு. இதான் சூழ்நிலைகள் தான் காரணம். கொஞ்ச நாளில், கொஞ்ச நாள்லாம் இல்லை, இன்னும் ரெண்டு நாள் மூணு நாளில் ஆட்டோமேட்டிக்காக சரியாகும், வீடியோ வரும்.
எல்லாமே சரியாகும்.
சாமியை கும்பிட்டு வேண்டிக்கிறோம், எல்லாரும் நல்லா இருப்போம், யாருக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது. சாமி துணை நிற்கும்.
ஏன்னா ரஜினிகாந்த் ஒரு படத்தில் சொன்ன மாதிரிலாம் இருக்குது.
ம்
பொம்பளை பிள்ளை எனக்கு என்னமோ டைலாக் நல்லாயிருக்கும்.
ம் தெரியலையே.
அது என்ன படம்?
ரஜினி படத்தில் எல்லா படத்துலையும் டைலாக்காக
தங்கச்சிக்காண்டி ஒரு ஒரு டைலாக்கு.
முள்ளும் மலரும் படமா?
இப்போ அந்த படம்.
இப்போ ரீசெண்டாக ரஜினி படமா?
ம் எங்கே இருக்க?
கூலி கூலி.
ம் கூலியா?
ம்
இல்லை,
தங்கச்சி கேண்டீனா? இப்போ தான் தங்கச்சி படம்
ஒரு ஆளும் கமெண்ட் பண்ணாமல் இருக்கீங்க.
அண்ணாத்தையா?
ஆமாம், டக்கு டக்குன்னு எல்லாரும் வாங்க.
ஆ அதில் என்ன டைலாக் வரும்? அதில் என்ன டைலாக் வரும் அண்ணாத்த படத்தில்?
அந்த அவ தனியாக இருக்கும்போது ஒரு டைலாக் வரணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சாமி துணை நிற்கும்.
ஆ நீங்கள் மறந்துடுவீங்களே.
ஏன்னா அண்ணாத்த படம் பழைய படம்ல. ரஜினி படத்தில் தங்கச்சி படம்டாவே அது முள்ளும் மலருந்தேன்.
ம் அப்போ இது இப்போ
ஆ அப்போ இல்லை, இப்பயுமே அதானே, அந்த படம் தானே டாப்பில் இருக்கு.
நல்லா பாட்டு கேட்குதா?
ம் நல்லா பாட்டு கேட்குது எங்களுக்கு. காப்பி ரைட்ஸ் தான் வரப்போகுது.
இஞ்சி ஈடு பழகி அந்த பாட்டு ஓடுது. என்ன ஒரு பாட்டு.
ஆடு சும்மா ஸ்டிக்கர். இப்போ தெரியுதா செல்வி, மனுஷனால சும்மா உட்காரவே முடியாது. அப்படி ஆடிக்கிட்டே தான் இருக்க சொல்லும்.
ம்
ஏன் ஆடிக்கிட்டே தான் இருக்க சொல்லும். நான் உட்காந்துருக்கப்ப ஆடுற, எதுக்கு ஆடுற எதுக்கு ஆடுறேன்னு எதுக்கு சும்மா அப்படி உட்காந்துருக்கவே முடியாது. ஏன் ஆடிக்கிட்டே இருக்க சொல்கிறேன். எனக்கெல்லாம் அப்படி தான் இருக்கும். எதுக்கு இருக்கு அப்படின்னு கேட்குறீல. உதாரணம், என் வண்டி ஸ்டார்ட் பண்ணி பத்து நாள் ஆச்சு.
நான் கடைக்கு போய் பதினஞ்சு நாள் ஆச்சு. சும்மா சொல்ல போனால் இந்த மாதம் ஃபுல்லாமே கடைக்கே போகல.
நான் குளிச்சு பன்னெண்டு நாள் ஆச்சு.
பாவம் ரெண்டு கஸ்டமர் விட்டு சேலையும் கடைக்குள்ளே இருக்குது. அவங்களும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
போகவும் முடியாது.
போக முடியாது, வேறு வழியே இல்லை. ஏதாவது சொல்லி சமாளிக்கணும். ஏதாவது இல்லை மெய் சொல்லி சமாளிக்கணும்.
உண்மையை சொல்லு சொல்லிட்டோம், புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் குளிச்சு பன்னெண்டு ஆச்சு.
வீட்டில் அம்மா போட்டு
சொல்லக்கூடாது, அம்மா வந்திருக்கு.
எல்லாம் இது சீசன் நினைக்கிறேன், எல்லா ஊர்லேயுமே இருக்குங்க.
எல்லா ஊர்லேயுமே இருக்கும் போல. நிறையா பேர், நான் தீர்த்தம் வாங்க போனப்போ நிறையா பேர் வந்திருந்தாங்க.
யாருமே எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. இப்படி பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏதாவது கேட்டிங்கன்னா தானே பதில் சொல்ல முடியும்.
ஓ, மூஞ்சி பச்சையாக தெரியும், பச்சையாக தெரியுது. சரியா சிகப்பு கலர் மூஞ்சியா எனக்கு மாற்றி காட்டு.
என்ன பண்ணுறது? நானாச்சும் உன்னை கேள்வி கேட்குறேன்.
அந்த மாதிரி இப்போ கட் பண்ணிட்டு ஃபேஸ்புக்கில் போனேன்னு வச்சுக்கோங்க, கமாண்ட் வாசிக்க முடியாது, அவ்வளோ வந்து தேரு. நமக்கு ஃபேஸ்புக்கில் தான் ஃபாலோஸ் அதிகம். ரெண்டு லட்சம் பேரை தாண்டி இருக்காங்க.
ஆமாம்,
யூடியூப்பில் வந்துட்டு யூடியூப் தான் முத முத ஆரம்பித்தோம் நாங்கள்.
அதுதான் ரொம்ப ஸ்லோவாக போகுது.
ஆமாம், ஒரு நாலு வருஷம் ஆச்சு. ரொம்ப ஸ்லோவாக எங்களுக்கு ஃபாலோஸ் கிடைக்கிறது யூடியூப்பில் தான்.
யூடியூப் தான்.
ஃபேஸ்புக்கில் கட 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 கடன்னு வந்துட்டோம். ஒரு வருஷம்தான் ஆகுது. ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க. ஏனே தெரில. சேல்ரின்னு பார்த்தோன்னா நாங்கள் யூடியூப்பில் ரெண்டு மாதம் சேல்ரி எடுத்துட்டோம். ஆனால் ஃபேஸ்புக்கில் ஒரு ஒன்றரை வருஷமாக சேல்ரி எடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்பா அப்பா
ம் ஆரம்பிச்சு ஒரு மாதம் ஒரு வருஷம் ஆகுது. ஆனால் ஒன்றரை வருஷமாக நாங்கள் சேலரி எடுக்கிறோம்.
இல்லை இல்லை இல்லை, மூணு மாதத்துலேயே சம்பளம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்ல ஃபேஸ்புக்கில். மினிமம் மூணு மாதத்துலேயே நாங்கள் ஃபேஸ்புக்கில் சம்பளம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். யூடியூப்பில் தான் ஒரு மூன்றரை வருஷத்தை கடந்து அதுக்கப்புறம் தான் சம்பளம் எடுத்தோம்.
ம்
ஆனால் ஃபாலோஸும் அதில் எங்களுக்கு நல்லா ரீச் ஆயிடுச்சு. இதில் மட்டும்தான் ஸ்லோவாக டக் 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 மெதுவாக படியேறுது. பார்க்குறவங்க எல்லாரும் ஒரு லைக்கை போட்டுருங்க. லைக் போட்டு ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா.
சும்மா
வீட்டை விட்டு வெளியே போய் ஒரு மாதம் ஆக போகுது. எங்கேயுமே போகிறதில்ல,
எங்கேயுமே போகிறது.
எங்கேயுமே போகிறதில்ல.
லேடிஸ் கூட எங்கேயும் போகாமல் இருக்கிறது அவங்களுக்கு பெருசாக தெரியாது. அது நம்மலாம் எங்கேயும் போகாமல் இருக்கிறது அப்படியே ஹாஸ்பிட்டலில் ரூமை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னாங்க. இப்போ வீட்டை விட்டு வீட்டை விட்டே வெளியே போகக்கூடாதான்ட்டாங்க. ம்
நெட்டு முடிஞ்சா பாப்பா? ம்,
நெட்லாம் இருக்குது புரியாது மனமா.
என்னதான் தான் கனெக்ட் பண்ணியிருக்காவ, அப்படித்தானே?
ம் எஸ், ஒன்று ஃபைவ் ஜியில் அதனால் அதனால் கிளியர். எனக்கு தான் ஜியோவில் இருந்து மாற்றம் போல் ஏர்டெல்லுக்கு ரொம்ப மோசமாக காட்டுறாங்க நெட்.
ஓகே, முடிச்சுவோமா?
ஏன்
ஒன்றும் இல்லை.
பதினஞ்சு நிமிஷம்.
இதாப்பா.
ம். ஆஹா. கட் பண்ணு. மேலே எக்ஸன். ஓகே.